Tamil பஞ்சாங்கம் இன்று செப்டம்பர் இரண்டு, தமிழ் தேதி மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி பதினேழு, திங்கட்கிழமை. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம், அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடம். இன்றைய நட்சத்திரம் இன்று மகம் நட்சத்திரம் காலை பன்னிரண்டு மணி இருபது நிமிடம் வரை, பிறகு பூரம். இன்றைய ஆதிக்க கிரகம் சந்திரன். வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி. இன்று நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி தனுசு. மூலம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் பூராடம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும். இன்று கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இனி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களே, இன்றைய நாள் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கித் தெளிவு பிறக்கும். நிர்வாக துறைகளில் தனித்தன்மைகளை வெளிப்படுத்துவீர்கள். எதையும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை உண்டாகும். அதிகார மமதையில் செயல்படுவதை தவிர்க்கவும். கூட்டு வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். ஆடம்பரமான பொருட்களின் மீது விருப்பம் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். இன்று நலம் நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவு பிறக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நம்பிக்கை உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்னேற்றமான நாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் சிவப்பு நிறம், சில்வர் நிறம்.